தகாத பேச்சு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சீடர் தூய பவுல் இன்று கிறிஸ்தவர்களாகிய நாம் தகாத பேச்சுக்கள் சிலவற்றை தவிர்க்க வேண்டும். தவிர்க்க வேண்டுமல்ல, செய்யவே கூடாது, பேசவே கூடாது என்பதை எடுத்து சொல்கின்றார். அப்படி எதெல்லாம் தகாத பேச்சாக அவர் சொல்கின்றார்? முதலாவது பழிப்புரை. அது என்ன பழிப்புரை? அடுத்தவரின் தாழ்நிலையை குத்தி காட்டி பேசுவது பழிப்புரை. உதாரணம், பரிசேயனும் வரி தண்டுபவனும் ஜெபம் செய்ய போனார்கள். அங்கு இருந்த பரிசேயன் என்ன செய்தான்? வரி தண்டுபவனின் தாழ்நிலையை கடவுளிடமே குத்தி காட்டி பேசினான் அல்லவா? அதுதான் பரிசேயன் மேற்கொண்ட பழிப்புரை, அவனை பற்றி மேற்கொண்ட பழிப்புரை. இது வேண்டாம் என்று சொல்கின்றார். பழிப்புரை என்றால் அது மட்டும் அல்ல, மற்றவர்களை பற்றி இல்லாதது பொல்லாததையும் சேர்த்து பேசுவது பழிப்புரை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் பரிசுத்தவான். அப்படி இருந்த பொழுதும் எந்த அளவிற்கு தேவையில்லாத பேச்சுக்களை, குற்றச்சாட்டுகளை அவர் மீது அடுக்கினார்கள். இதுவும் பழிப்புரையே. இந்த பழிப்புரை பேச்சு கிறிஸ்தவர்களே இருக்கக்கூடாது என்று சொல்கின்றார். இரண்டாவது என்ன வகையான பேச்சு இருக்கக்கூடாது? வெட்கக்கேடான பேச்சு. கேட்கின்ற பொழுது காதே கூசும் அளவுக்கு இருக்கக்கூடிய பேச்சையெல்லாம் நம் வாயிலிருந்து நாம் உதிர்க்கவே கூடாது என்று பேசுகின்றார். என்ன பேச்சு? கெட்ட வார்த்தைகளை எல்லாம் பேசவே கூடாது. உதாரணத்திற்கு பைபிளில் சொல்ல வேண்டும் என்று கேட்டால், அடுத்தவன் தன் மனைவியை எப்பொழுது விவாகரத்து செய்து விடலாம்? இதெல்லாம் கடவுளிடம் கேட்க வேண்டிய ஒரு கேள்வியா? அதே போல ஒரு பெண்ணை பிடித்து கொண்டு வந்து இவர் விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடித்தோம், இவருக்கு என்ன தீர்ப்பிடுகிறார் என்று கேட்கின்றார்கள். இதெல்லாம் கடவுள் கேட்கக்கூடாத வார்த்தைகள், அதை கேட்டார். இதுதான் வெட்கக்கேடான பேச்சு. இப்பேற்பட்ட பேச்சு கிறிஸ்தவர்கள் மேற்கொள்ளவே கூடாது. மூன்றாவதாக பொய். உன் வாழ்வையும் பிறரின் வாழ்வையும் சேர்த்து அழிக்கின்ற ஒரு சொல் என்னவென்று கேட்டால் நாம் பேசுகின்ற பொய். இது 10 கட்டளைகளில் இருக்கக்கூடிய ஒரு செய்யத்தகாத செயல் என்பதை கடவுள் மோயிசன் வழியாகவே சொல்லியிருக்கின்றார். ஆக கிறிஸ்தவர்களாகிய நாம் எப்பொழுதுமே தகாததை பேசக்கூடாது. எதெல்லாம் தகாதது? பழிப்புரை, வெட்கக்கேடான பேச்சு மற்றும் பொய். தவிர்ப்போமா?